ஒரு கிராம்லேயும் எனக்கு ஒரு மூணு கிராம்லேயும் வந்து வாங்கிக்கலாம், மொத்தம் நாலு கிராமில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா எடுக்க போயிருந்தேன். மூணு கிராமில் பார்த்தா எனக்கு ஒன்றும் பிடிக்கல, ஒரு கிராம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகுற மாதிரி தெரியல. அதனால வந்து ஆயிடுச்சு. தம்பி மூன்றரைக்கெலாம் வீட்டுக்கு வந்து வந்துடுவான். அதனால் வந்து பார்சல் மட்டும் வாங்கிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். பாப்பா வந்து பசி லஞ்ச் இன்னும் நாங்கள் இது வரைக்கும் சாப்பிடவே இல்லை. மணி வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வரும்போது ஒரு மூன்றரை கிட்ட வந்து ஆயிடுச்சு. Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறேன்னா, பாப்பாவுக்கு காது குத்து வச்சிருக்கல பாப்பா தம்பிக்கு, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்மல் எடுக்க போகிறோம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டாங்க, தம்பியுமே ஸ்கூல் வந்து அனுப்பிச்சாச்சு. நானும் பாப்பா மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா கம்மல் எடுக்கிறதுக்கு போகிறோம். கம்மல் வந்து வாங்குறதுக்காக வீட்டிலேருந்து ஆட்டோவில் தான் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்திருந்தேன். வந்துட்டு பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நாங்கள் பஜார்னு சொல்லுவோம், அதான் பெரிய கோவில் தெருவில் தான் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையார் பெரிய கோவில் தெருவில் தான் எங்களை எங்களுக்கு வந்து நகை கடை எல்லா நகை கடையும் இருக்குது. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு நகைலாம் வந்து வாங்கினோம். அதுக்காக பஸ்ஸில் போய் அந்த வழியில் இறங்கிக்கலான்னு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போனால் பார்த்தா அங்கே பஸ்ஸெல்லாம் அந்த வழியில் போகிறதில்ல. மாட வீதியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறதுனால சொல்லிட்டாங்க. மறுபடியும் திரும்பவுமே வெளியே வந்துட்டு ஆட்டோலேயே வந்து பார்த்திங்கன்னா போயிட்டேன். போயிட்டு அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா பூக்கடையில் அங்கே வேலை செய்கிறான். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அண்ணனை கூட்டிக்கிட்டு தான் நகை எடுக்க போகிறோம். அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைக்கிள் சேதாரெலாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசி எடுப்பான். அதுக்காக வந்து கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி வந்திருந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா போகும்போது சரி ஏதாச்சும் தெரிஞ்சவங்க எங்கேயாச்சும் போனால் இன்விடேஷன் கொடுக்கலான்னு எடுத்துகிட்டே போயிருந்தேன். அது என்னாச்சுன்னா வாட்டர் பாட்டில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுனால கொஞ்சம் தண்ணி வாட்டர் பாட்டில் வந்து லீக் ஆகிருக்கும் போல இருக்குது, தண்ணி வந்து நனைஞ்சிருச்சு. கம்மலுமே வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டோம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கடையில் தான் வந்து நாங்கள்லாம் வந்து வாங்க போகிறோம். அங்கெல்லாம் எந்த ஒரு வீடியோவுமே எடுக்கலை. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அண்ணன் வந்து கூப்பிட்டுக்கிட்டு அண்ணனை வந்து அங்கேருந்து போயிட்டு மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கு மேலே தான் வந்து நகை கடைக்கே போயிட்டு நகை வந்து எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். நான் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்காக வந்து எடுக்கலை. பாப்பா ஒரு கிராமில் பார்த்தேன், ரொம்பவுமே குட்டியாக வந்து இருந்தது. ஒரு அரை கிராம் அரை பவுனில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கம்மல் வந்து வச்சுருந்தேன். அதை மாற்றிட்டு பாப்பாவுக்கு வந்து ஒரு ஒரு கிராம்லேயும் எனக்கு ஒரு மூணு கிராம்லேயும் வந்து வாங்கிக்கலாம், மொத்தம் நாலு கிராமில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா எடுக்க போயிருந்தேன். மூணு கிராமில் பார்த்தா எனக்கு ஒன்றும் பிடிக்கல, ஒரு கிராம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகுற மாதிரி தெரியல. அதனால வந்து பார்த்திங்கன்னா நாலு கிராம் அரை பவுன்லேயே வந்து எடுத்துக்கிட்டேன். பாப்பாவுக்கு வந்து மறாவது நாள் போயிட்டு எடுக்கலான்னு சொல்கிற பிளானில் தான் வந்து வந்திருந்தோம். இந்த போ இந்த நகை தான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக நாலு கிராம். நான் நாலு கிராம் கொடுத்துருந்தேன். எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆய ஆயிரம் ரூபாய் மட்டும் கட்டுற மாதிரி இருந்து இருந்தது. அது மட்டும் கொடுத்துட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. வந்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ப்ளவுஸுக்காக ப்ளவுஸு லைனிங் வந்து வாங்குறதுக்காக போயிருந்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் லைனிங் மட்டும் வாங்கலை, ரொம்ப நேரமே வந்து ஆயிடுச்சு. கீழே வந்து பார்த்திங்கன்னா வந்திருந்தேன்னா அங்கே வந்து கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டெல்லாம் இருந்துச்சா, சரி நானுமே எனக்கும் வளையல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு வளையல் வந்து வாங்கிட்டு ப்ளவுஸுக்கு வந்து ரெண்டு சாரீ வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன்ல, அந்த ரெண்டு சாரீக்கும் லைனிங் வந்து வாங்கியாச்சு ப்ளவுஸுக்கு. பாப்பா தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா மொட்டை அடிச்சுக்கிறதுனால இந்த கேப்புமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். பாப்பாவுக்கு ஒன்று தம்பிக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். தம்பி வந்து கொஞ்சம் கோவத்தில் இருந்தான். வந்தோடனே ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த திட்டிட்டேன். அதனால வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கிட்ட காமிச்சாலும் எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். பா உனக்கு எந்த கலர் வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். அப்பயுமே எனக்கு வந்து எதுவுமே வேணாம், நீ பாப்பாக்கே ரெண்டுத்தையும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். அப்புறம் லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சமாதானம் ஆனதுக்கப்புறம் ப்ளூ கலர் தம்பி எடுத்துக்கிட்டான். பாப்பாவுக்கு வந்து ரெட் கலர் வந்து கொடுத்துட்டோம். அங்கேருந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா போண்டா வந்து வெளியில் வந்து விற்றுட்ருப்பாங்க. வெளியிலனா அங்கேயே வந்து கடை போட்டிருக்காங்க, துணி கடைக்கு வெளியில். அங்கே வந்து சாப்பிட்லான்னு சொல்லி தான் வந்தேன். பார்த்தா டைம் வந்து மூணு மணி ஆயிடுச்சு. தம்பி மூன்றரைக்கெலாம் வீட்டுக்கு வந்து வந்துடுவான். அதனால் வந்து பார்சல் மட்டும் வாங்கிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். பாப்பா வந்து பசி, லஞ்ச் இன்னும் நாங்கள் இது வரைக்கும் சாப்பிடவே இல்லை. மணி வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வரும்போது ஒரு மூன்றரை கிட்ட வந்து ஆயிடுச்சு. அவங்க அது வரதுக்குள்ளே தம்பி வந்து வந்துட்டான். இங்கே பக்கத்து வீட்டில் வந்து இருந்தான். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு பசின்றதுனால அந்த போண்டா எடுத்து சாப்பிட்டுட்டே வந்து உட்காந்துட்டு இருந்தா. பாவம் புள்ள ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்புறமா இந்த இந்த எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அந்த அன்றைக்கி சாம்பார் வந்து வச்சுட்டு போயிருந்தேன். அது வந்து சாப்பிட்டுட்டு வந்தோம். பாப்பாவுக்கு தம்பிக்கு ரெண்டு பேருக்குமே நல்லா தான் இருந்தது. தம்பிக்கு கோவம்லாம் கொஞ்சம் குறைஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டான், என்ன நான் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு. ஆனால் அவனுக்கு எதுவுமே வாங்கலை, அந்த கேப்பு மட்டும் வாங்கி வாங்கியிருந்தேன்ல அது மட்டும்தான். எனக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சாரிக்கு மேட்சாக வந்து வளையல் வந்து வாங்கிட்டு வந்து வரலான்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். அம்மா என்ன வாங்கிட்டு வந்த காமி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். அதுக்கப்புறம் தம்பிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கம்மல் எடுத்து காமிச்சிட்டு இருந்தேன். இந்த கம்மல் எனக்கு தான், பாப்பாவுக்கு வந்து வேற வந்து அப்புறமா வாங்கிக்கணுன்ற முடிவில் தான் இருக்கேன். வளையல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு இந்த செட்டு வளையல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து வேஸ்ட்டு தான், ஒன் டைம் யூஸ் மாதிரி தான் இருக்கும். ஒன் டைம் போட்டாவே அதுக்கப்புறம் திரும்ப வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்காது. ரெண்டு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒன்று ஒன்று நூற்றி இருபது ஒன்று ஒன்று நூற்றி முப்பது ஒன்று அப்படின்ற ரேஞ்சில் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி கொஞ்சம் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோன் வச்ச வளையல் வந்து பார்த்தேன். அது ஒரு ஒரு செட்டே வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது ரூபா இருந்துச்சு. அதுவே வந்து வாங்கிட்டு வந்திருந்தா எப்போ வேணால் வந்து போட்டுட்ருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன். சைஸ் வந்து அங்கே வந்து போட்டு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி நான் வீட்டுக்கு வந்தோடனே சைஸ் வந்து போட்டு பார்த்தேன், கரெக்டாக தான் இருந்தது. இன்னொரு வளையல் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டியாக இருந்தது. அதெல்லாம் ரிட்டர்ன் வந்து அவங்க மாற்றிக்க மாட்டேன்னு சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தாங்க. சரி பரவாயில்ல, அதுக்கப்புறமா எப்படியாச்சும் வந்து போட்டுக்கலாம், போட்டுட்டு வீட்டில் வீட்டு வீசுக்கே ஒரு ஒரு வளையலாக போட்டு உடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பாப்பாக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வளையல் வந்து வாங்கியிருந்தேன். பாப்பாவுடைய ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த வளையல் தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் கிராண்டாக பார்க்குற மாதிரி. ப்ளவுஸுக்கு வைக்கிறதுக்கு லேஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த அப்புறம் சீப்பு வந்து பார்த்திங்கன்னா பாப்பா என்ன பண்ணுறான்னா தூக்கி தூக்கி எங்கே வேணால் போட்டுடுறா. அடிக்கடிக்க விளையாடுறா, அதை எடுத்து எடுத்து விளையாடி விளையாடி எங்கே வேணால் தூக்கி கிடசிடுறா. அதனால் எங்கே இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியல. ஒரு சீப்பு மட்டும் ஒன்று வாங்கிட்டு பாப்பாவுக்கு வந்து வாங்கிட்டு வந்த வளையல் வந்து பார்த்திங்கன்னா போட்டு பார்த்துட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு, கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரி அழகாக இருந்துச்சு. ஸ்டோன்லாம் வச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த வளையல் வந்து பார்த்திங்கன்னா பில் போடுற ஸ்டா இடத்துல வந்து வச்சுருந்தாங்க. பா இழுத்து பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இந்த ஒரு வளையலே வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி பத்து ரூபாவோ என்னவோ நாலு இருக்குது.
இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். மற்றபடி பெருசாக வந்து எதுவும் வாங்கலை. இதுவே வந்து பார்த்திங்கன்னா நான் பிளான் பண்ணதை விட எக்ஸ்ட்ராவே வந்து ஆயிடுச்சு. நம்ம வந்து சும்மா ஒரு ஒன்று ஒன்று வாங்கிட்டு போயிடலான்னு பார்த்தா ஒரு ஆயிரம் ரூபாய் கிட்ட பில் வந்துருச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஏன்டா இப்போ இப்படிலாம் தேவையில்லாத செலவு பண்ணுறோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா ரொம்ப இந்த காது குத்து வச்சதுலேருந்து நிறைய செலவாகிட்டே இருக்குது. நம்ம பட்ஜெட் ஒன்று, ஆனால் நம்ம பட்ஜெட்டுக்கு மீறிய செலவு தான் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி வச்சாச்சு. வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு சாப்பிட்றதுக்காக இந்த போண்டா வாங்கிட்டு வந்திருந்தில்ல. காலையில் எதுவும் தொட்டுக்க செய்யலை, இந்த போண்டாவே வச்சு தொட்டு சாப்பிட்டுட்டோம். இந்த கம்மல் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து வாங்கியிருந்தோம். நல்லா இருக்கா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. இது வந்து பார்த்திங்கன்னா நாலு கிராம் நாலு கிராம் கரெக்டாக வந்து நாலு கிராம் வந்து இருந்தது. நாங்கள் வந்து கா நகை தான் வந்து பார்த்திங்கன்னா மாற்றிட்டு எடுத்ததுனால எனக்கு ரேட்டு தெரியல. எக்ஸ்ட்ரா மட்டும் ஒரு ஆயிரரூபா பே பண்ணியிருந்தோம், அவ்வளோதான்.